Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான, நிம்மதியான அமிர்த புன்னகையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். என் லைஃப்ல நடந்த நிறைய சம்பவங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, இதே மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கும் நடக்கணும், இல்ல இதை விட அதிகமா கூட நடக்கட்டும். ஏன்னா என்னுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது ஓகே, இந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரிலாம் இருந்தா நல்லா இருக்கும்லன்ற ஒரு தாட் வரலாம். இல்ல இது என்ன நீங்க வாழ்றது, இதை விட எனக்கு அதிசயம் நடக்குது நிறைய அப்படின்னு நீங்க இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே, ஸோ அதனாலதான் இதெல்லாம் ஷேர் பண்றது. ஏன் அப்படின்னா, இவ்வளோ விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடக்குதா, எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் miracle, மேஜிக். சராசரியா ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு? வீட்டுக்கு வராங்க, வேலைக்கு போறாங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறாங்க, லீவ் ஆனா வெளில போறாங்க, என்ஜாய் பண்றாங்க. இதுதான் ஒரு மனுஷ வாழ்க்கை. பிடிச்ச பொருளை வாங்குறாங்க, கொஞ்ச நாள் அதை ஜாலியா யூஸ் பண்றாங்க, அதுக்கப்புறம் அது மேல இருக்க இன்ட்ரெஸ்ட் போயிடுது, வேற ஒரு பொருள்ல ஆசை வருது. ஸோ எதுவுமே நிரந்தரமா இல்லை. ஓகே, ஸோ ஒரு சராசரி வாழ்க்கையில இருக்கும்போது டிவைன் எக்ஸ்பீரியன்ஸோட வாழ்றது எவ்வளவு பெரிய அதிசயம் இல்ல? ஒவ்வொரு நிமிஷமும் மேஜிக், miracle. கண்ணுக்கு தெரியிற பொருட்கள் மேலேயே நம்மளுக்கு ஆர்வம் வருதே, கண்ணுக்கு தெரியாத பல பல அற்புதங்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல இருக்கும் போது நம்ம எவ்வளவு சந்தோஷமா, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு, அதெல்லாம் நம்ம அது கூட நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம், பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு லக்கி இல்லையா? சோ அந்த விதத்துல இறைவனோட வாழ்றவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு லக்கி நான் சொல்லுவேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை எப்படி எடை போடுவாங்க? படிப்பை வச்சு எடை போடுவாங்க, தகுதியை வச்சு எடை போடுவாங்க. கரெக்டா? அவங்க என்ன வேலை செய்யறாங்க, அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கிறாங்க, கார் வச்சிருக்காங்களா, வீடு வச்சிருக்காங்களா, பேர் இருக்கா, புகழ் இருக்கா, இதை வச்சுதானே நம்ம ஒரு மனுஷன் வந்து எடை போடுவோம். ஆமா தானே? சோ உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மனிதர்கள் பாக்குற விதம் இதுதான், இதுதான் உண்மை. ஆனா டிவைன் எனர்ஜில அப்படி கிடையாது, டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்படி கிடையாது. டிவைனோட குடும்பம் நடத்துறவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. அவங்க பாக்குறதே வேற. கடவுளோட யாரெல்லாம் வாழ்றீங்களோ, கடவுள் நம்ம கிட்ட என்ன தெரியுமா பாப்பாரு? உன்னுடைய ஆத்மா வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, நீ எல்லாரையும் மதிக்கிறியா, அன்பா நடந்துக்கிறியா, போட்டி பொறாமை இல்லாம இருக்கியா, அப்படி இருந்தாலும் சரியான இடத்துல அந்த போட்டி இருக்கா, கோவத்தை சரியான விதத்துல கையாளுறியா, அன்பை சரியான இடத்துல காட்டுறியா, உனக்கு கொடுத்திருக்க உணர்வுகளை நீ சரியா பயன்படுத்துறியா, இறைவன் வந்து நீ அழகா இருக்கியா, நீ இவ்வளவு பெரிய தகுதியில இருக்கியா, அதெல்லாம் இறைவன் பார்க்க மாட்டாரு. இறைவன் பாக்குறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நீ நல்லவங்களா இருக்கியா. அவ படிக்க வேண்டாமா? அது கண்டிப்பா படிக்கணும். இதை சொன்ன உடனே கடவுளுக்கு இப்படித்தானே பிடிக்கும், நான் பேசாம படிக்காம நான் பாடு கடவுளே கதி நான் வாழ்ந்துடுறேன் அப்படி இருக்கக்கூடாது. இந்த பூமிக்கு தேவையானதை நம்ம பண்ணணும் தான், படிக்கணும், நமக்குன்னு சில தகுதிகளை வளர்த்துக்கணும், உண்மை. ஏன்னா இந்த பூமியில நம்ம வாழ்றோமே, அது இல்லாம எப்படி இருக்கிறது? கரெக்ட் தானே? ஏன்னா இது என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி சொல்றாங்க, இறைவனுக்கு தேவை உன்னுடைய ஆத்ம ஞானம் தான். ஆனா இந்த உலகத்துல நீ இருக்கல்ல, இந்த உலகத்துல இருக்கிறதுனால உன்னை நீ காப்பாத்திக்கணும்ல, அதுக்கு படிப்பு தேவை.
அவ்வளவுதான். படிச்சுக்கோ, அதெல்லாம் வேணாம்னு சொல்ல, படி, ஒரு வேலைக்கு போய் சம்பாரி, ஏன்னா இந்த உலகத்துக்கு அது தேவை. ஆனா அது மட்டுமே வாழ்க்கை நீ நினைச்சிடக்கூடாது. அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதை தாண்டி இறைவனை அடையிறது தான் உன்னுடைய எய்மா மாறணும். சோ அதை எய்மா வச்சுக்கிட்டு நீங்க வாழும்போது கடவுளை அடையணுன்றது எய்ம் வந்துட்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே கிடைச்சிரும். பேரு, புகழ், பதவி எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? எல்லாமே கிடைக்கும். எல்லாமே எப்படி கிடைக்கும்? டெஸ்ட் வச்சு டெஸ்ட் வச்சு கிடைக்கும். உடனே எல்லாம் கிடைக்காது. டெஸ்ட் வைப்பாங்க. கடவுள் தான் வேணும். நம்ம வரும்போது கடவுள் தானே வேணும். ஒரு பொக்கிஷம் வேணும் இல்லையா? ஈஸியா கிடைச்சிருமா? ஒரு தங்கம் வேணும்னா அதை தோண்டி தானே எடுப்பாங்க, தங்கம் கிடைக்கணும்ல. அதே மாதிரிதான் இறைவன் கிடைக்கணும் அப்படின்னா நிறைய டெஸ்ட் வரும். அந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம பாஸ் ஆகணும். அந்த டெஸ்ட் எல்லாம் ரொம்ப ஈஸி தான், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான டெஸ்ட் எல்லாம் வைக்க மாட்டாங்க. வாழ்க்கைக்கு டெஸ்ட் வரும், அவ்வளவுதான். ஏன் டெஸ்ட் வரணும்? இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அம்மா சொல்றாங்க, இப்போ ஒரு விதை இருக்கு, அந்த விதைக்குள்ள இருந்து ஒரு மரமே வரப்போகுது. அந்த விதைக்கு தெரியாது தான் மரமா ஆக போறேன்ட்டு. அப்ப முதல் டெஸ்ட் என்ன தெரியுமா? அந்த விதை வலியை தாங்கணும். அந்த விதைக்கு எப்ப வலிக்கும்? அந்த விதைக்குள்ள இருக்கிற அந்த செடி வெளியே வரும்போது அந்த விதை பிளவுபடும். அது அடிச்சு உடைக்கணும். அந்த நானுன்ற நான் விதை அப்படின்றத தன்மை, அதுதான் நான். அந்த நான் வந்து விதை அப்படின்றத நினைச்சிட்டு இருக்கு இல்லையா? அந்த விதை வந்து அந்த நானுன்ற தன்மையை அழிக்கும் போது அதுக்கு வலிக்கும். ஏன்னா அது உடையுது, அது உடைஞ்சு உள்ள இருக்கிற செடி வெளியே வருது. அப்போ அதுதான் டெஸ்ட்ன்றாங்க. இறைவன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நானுன்ற தன்மையை அடிக்கும் போது உனக்கு வலி வரும், அதை நான் டெஸ்ட்னு சொல்றேன், அவ்வளவுதான். உனக்கு லைட்டா வலிக்கும். ஓகே, அந்த வலியில இருந்து நீ வெளில வந்துட்ட, அந்த வலியை அனுபவிச்சுட்ட அப்படின்னா அதுக்குள்ள இருந்து அழகான செடி ஒண்ணு உருவாகுது. அதே மாதிரிதான் உன்னுடைய டிவைன் சக்தி வந்து அடுத்த லெவலுக்கு உயர போகுது. சோ ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம உயரும் போது, இறைவனை நோக்கி நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜும் பயணிக்கும் போது சில அடிகள் விழதான் செய்யும். ஆனா அது வந்து நம்ம அடின்னு சொல்லக்கூடாது, அது ரொம்ப நல்லா இருக்கும். இறைவனுக்காக நம்ம படுறது எல்லாமே சந்தோஷம் தான் இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். நம்ம அப்ப சராசரி வாழ்க்கையில அடிப்படலையே, அடிபடுறோம். எப்படி நம்ம அடிபடுறோம்? இப்ப நீங்க வந்து நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க. உங்க மேனேஜர் கிட்ட நீங்க நல்லா பேசி பழகுனாதான் அந்த ப்ரமோஷன் கிடைக்குது. அப்போ நீங்க நடிக்கிறீங்கல்ல, ஓகேவா? அதாவது எப்படின்னா நல்லா வேலை செய்வேன், உங்களை வந்து நீங்க இன்னும் சுத்தமானவங்க, நான் இன்னும் நல்லவங்க நீங்க காட்டுறதுக்கு ஆக்சுவலி அது ஒரு விதமான நடிப்பு தான். எப்படி சொல்லணும்னா, உங்களுக்கு அவங்க மேல பெரிய ஈடுபாடு, இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ரொம்ப இருக்காது. பட் அந்த அந்த பொசிஷன் வேணும்ன்றதுக்காகவே அவங்களுக்காக நம்ம தலையாட்டி அவங்களுக்காக நம்ம சில விஷயங்கள் பண்றோம் இல்லையா? அப்ப அவங்க ஹர்ட் பண்ணா கூட எனக்கு அது வலிக்கல, பரவாயில்ல சார், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு அடங்கி அடங்கி போவோம் இல்லையா? அந்த அடங்குறோம்ல, அந்த அடக்கம் இறைவன் கிட்ட வரணும். ஆனா அது உண்மையான அடக்கமா இருக்கணும். இங்க வந்து நம்ம கொஞ்சம் வந்து வேற வழி இல்லாம பண்றோம். அது பண்ணாதான் நமக்கு ஏதோ நல்லது நடக்கும்ன்றதுக்காக பண்றோம். அதுல ஒரு செல்ஃபிஷும் இருக்கு. ஓகே, சோ அதே மாதிரி இறைவனுக்கிட்ட நம்ம சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணும்போது உண்மையா சேஞ்ச் பண்ணுவோம். அதான் டிஃபரன்ஸ். இங்க நடிக்கிறோம், இங்க உண்மையை காட்டுவோம். முடிஞ்சிச்சு.
ஓகேவா? அந்த உண்மையை காட்டும் போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வலி வருது அப்படின்னா நீங்க அடுத்த நிலைக்கு உயர்றீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, டிவைன், அந்த டிவைன் சக்தியோட நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். இப்போ நான் ரீசெண்டா நான் வந்து எப்பவும் போல மந்த்லி மந்த்லி போற மாதிரி ஆசிரமம் போனேன். ஆசிரமத்தில் நடந்த மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, 2 விஷயம் நடந்துச்சு. அம்மாவுக்கு award கொடுத்தாங்க, Vivekananda International Relation Peace Award. இந்த அவார்டை வந்து இந்த வருஷம் நம்ம அம்மாவை தேர்ந்தெடுத்து award கொடுத்துருந்தாங்க. அந்த award ஃபங்க்ஷன்ல நானும் இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுல என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, அம்மா இன்னைக்கு award வாங்கினாங்க, அதே அம்மா கையால நான் ஒரு award வாங்கினேன். அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆசிரமம்ல வந்துட்டு டெய்லி பேசிஸ்ல சத்சங் பண்ணுவாங்க. சத்சங்கம் அப்படின்னா ஆசிரமவாசிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க லைஃப்ல நடந்த அனுபவங்களை ஒரு 20 நிமிஷம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. மெடிடேஷன் முடிஞ்சு ஈவினிங் டைம்ல வந்து மெடிடேஷன் இருக்கும், சத்சங்கம் இருக்கும், அதுக்கப்புறம் பஜனை இருக்கும், அப்புறம் ஆரத்தி இருக்கும், அதுக்கப்புறம் தான் அம்மா எல்லாருக்கும் தர்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இது டெய்லி பேசிஸ்ல நடக்கிற விஷயம். அப்போ மெடிடேஷன் award ஃபங்க்ஷன் முடிஞ்சது. award ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே மெடிடேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட சத்சங்கம் இருக்கு பாருங்க. என்னுடைய சத்சங்கத்துக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. ஸோ ஆனா award கொடுத்தவங்கலாம் கிளம்பி போயிட்டாங்க, மக்கள் வந்திருப்பாங்களா அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. நான் வந்து தமிழ்ல தான் சத்சங்கம் கொடுத்தேன். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அந்த சத்சங்கத்துல என்ன பேசுவாங்க அப்படின்னா, ஆசிரமவாசிகள் அவங்களுடைய டிவைன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. வெளியிலேருந்து வரவங்களும் ஷேர் பண்ணலாம். அந்த வகையில என்னுடைய ஆசிரமத்துல இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அமிர்தா பழனின்னு இருக்காங்க. அவங்க வந்து சொன்னாங்க, கிருத்திகா நீ வந்து சத்சங் கொடு, அம்மாவோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய நடந்திருக்கு இல்லையா, நீ சத்சங்கா கூட, இப்போ யூடியூப் சேனல்ல நீங்க நிறைய கொடுத்துருக்கீங்க, ஆனா சத்சங் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு உள்ள தெரியும்ல, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன தாட்னா, ரொம்ப வருஷமா டிவோட்டியா இருக்கிறவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, நம்ம எங்க இப்பதான் நமக்கு தெரியும், 3 வருஷமா தெரியும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு தாட், 4 வருஷமா தெரியும். ஓகே, ஸோ நான் என்ன பண்ணேன், சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான் சில பேஜஸ்லாம் எழுதிட்டு நான் எப்படி பேசுவேன் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு சின்னதா ஒரு ஆடியோ மாதிரி 1 மினிட்ல நான் பேசி வந்து ஒரு சுவாமிஜிக்கு அனுப்பிவிட்டேன். அமிர்தா சேனல்ல இருக்கு இல்லையா, அந்த சுவாமிஜிக்கு அனுப்பிவிட்டேன். அப்போ அவங்க செக் பண்ணிட்டு பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அவங்க தாராளமா சத்சங் பண்ண சொல்லுங்கன்னு இப்படின்றதுக்குள்ள எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. என்னடா இது, என்ன நடக்குது அம்மா, எனக்கு ஒன்றும் புரியல. சத்சங்கன்றது சாதாரண விஷயம் கிடையாதுமா, உன் முன்னாடி நின்று பேசணும், உனக்கு நேரம் மைக்கு பிடிச்சி பேசணும், நீ என்ன தேர்ந்தெடுத்திருக்கியா, நான் என்ன வாக்கியம் செஞ்சேன் அப்படின்னு எனக்கு செம்ம ஹாப்பி. அப்போ தூய தமிழ்ல தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. தமிழ்ல தான் பேசணும், தூய தமிழ்ல தான் பேசணும். லைட்டா வேணா நம்ம ஸ்லாங் இருக்கலாமே தவிர்த்து நார்மல் தமிழ் இருக்கக்கூடாது. அப்போ எனக்கு நம்ம நார்மல் தமிழ், இப்ப நான் உங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசுறேன், ரொம்ப யதார்த்தமா பேசி எனக்கு பழக்கம் இல்லையா, எனக்கு தூய தமிழ் வரல. அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, நீங்க வந்து எழுதி வேணா படிங்க, அதுல வந்து நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம், எழுதி வச்சுட்டு பிரிண்ட் எடுத்துக்கணும், அவங்களுக்கு ஒரு பிரிண்ட் கொடுத்துடணும். ஏன்னா அங்க நிறைய லாங்குவேஜ் உள்ள பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, ரஷ்யன் இருப்பாங்க, ஃபாரினர்ஸ் நிறைய இங்கிலீஷ் பேசுறவங்க இருப்பாங்க, நிறைய லாங்குவேஜ்ல இருக்கிறவங்க இருப்பாங்க, பிரெஞ்சு பேசுறவங்க இருப்பாங்க. அப்போ நீங்க கொடுத்த அந்த பிரிண்ட்டை வந்துட்டு பல லாங்குவேஜ்ல வந்துட்டு அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த இதுல ஷீட்ல வந்து காட்டுவாங்க. ஷீட்டுன்ற அந்த ப்ரொஜெக்டர்ல வந்து காட்டுவாங்க, ஸ்கிரீன்ல வந்து பெரிய பெரிய ஸ்கிரீன்ல வந்து நம்ம பேசுறத டிரான்ஸ்லேட் பண்ணிலாம் காட்டுவாங்க. அதனால நம்ம ஒரு பிரிண்ட் கொடுத்துடணும். இதுல என்ன ஒரு காமெடி அப்படின்னா, அம்மாக்கு தான் தெரியும் என்னுடைய விஷயம், அம்மாக்கு தானே தெரியும் நம்மளை பத்தி எல்லாமே. என்ன தெரியும் அப்படின்னா, எனக்கு தமிழே பெருசா படிக்க வராது. நானே தமிழ்ல வந்து ததிகினத்துவம் ஆடுவேன், உண்மையாவே சொல்றேன். அது என்னமோ தெரியலப்பா, இங்கிலீஷும் ததிகினத்துவமா இருக்கு, தமிழும் ததிகினத்துவம் அப்படிதான் எனக்கு வரும். நான் படிச்சேன் அப்படின்னாலே எனக்கு அது மிஸ்டேக் வரும். அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு, அம்மா என்னம்மா இது படிக்க சொன்னா ஓகே, அது தூய தமிழா, நம்ம சேனல்லயே நார்மலா பேசி தானே பழக்கம், இது என்னம்மா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அம்மா அப்படி நான் சத்சங் பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்களே உள்ள வந்து பேசிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் பைக்ல, நம்ம எப்பவுமே சத்சங் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி நான் என் பசங்களை பைக்ல விட்டுட்டு நான் பைக்ல வந்துட்டு இருக்கேன். எனக்குள்ள தூய தமிழ்ல அருவியா கொட்டுது, அப்படியே வாயில வந்துகிட்டே இருக்கு. அப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு அம்மா ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகே, எனக்கு வந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டுது, என்னடா இது இப்படி அருவி மாதிரி கொட்டுது வாயில இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு வந்த கையோட கட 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 கடன்னு எழுத ஆரம்பிச்சாச்சு. எழுதல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என் வாயில கொட்டுறதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஓகே, ரெக்கார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கே தெரியும் இல்லையா, ரெக்கார்ட் பண்ணும்போது டைப்பிங் அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் இல்லையா. ஸோ டாக்குமெண்ட் ஒன்று டவுன்லோட் பண்ணிட்டு ஜஸ்ட் அந்த ரெக்கார்ட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிட்டு நான் பாட்டு பேச ஆரம்பிச்சேன். அது பாட்டு டைப் பண்ணிடுச்சு. எனக்கு என்ன வாயில வந்து கட கட கடன்னு பேசி முடிச்சிட்டேன். அவ்வளவுதான்டா சத்சங் ரெடி. ஒரே நாள சத்சங் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி சுவாமிஜிக்கு அனுப்பி விட்டுட்டு அவர் டேட்டும் கொடுத்துட்டார். ஓகே, ஸோ அவர் கொடுத்த டேட் வந்துட்டு என்னோட பையனோட பர்த்டேக்கு அடுத்த நாளா இருந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு தாட் வந்தது, என் ஹஸ்பண்ட் விடுவாரா அப்படின்னு. அப்போ அம்மா எனக்குள்ள இருந்து ஒரு மெசேஜ், உனக்கு ஹஸ்பண்ட் யாரு? எனக்கு கடவுள் தான் ஹஸ்பண்ட். அப்புறம் என்ன, நீ கடவுள் கிட்ட தானே பெர்மிஷன் கேட்க போற, எதுக்கு இங்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்க, அதெல்லாம் கிருஷ்ணா பார்த்துப்பான் அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. வந்தோடனே நான் இதை பத்தி என் ஹஸ்பண்ட் கிட்ட எதுவுமே சொல்லல. கொஞ்ச நேரம் கழிச்சு என் ஹஸ்பண்டே கேட்டார் வீட்டுல இருக்கும்போது, இந்த வாட்டி நீ எப்போ ஆசிரமம் போற அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை போறேன், புதன்கிழமைக்கு என் சத்சங்கம் இருக்கு, செவ்வாய்க்கிழமை போறேன் அப்படின்னு. உடனே ஹஸ்பண்ட் சொன்னாரு, சாட்டர்டே சண்டே லீவு தானே, நீ பேசாம அப்பயே போயேன், நானும் டூர் போறேன், எங்க ஆஃபீஸ் பசங்களோட சேர்ந்து நான் டூர் போறேன், நீ பேசாம முன்னாடியே போயேன்ட்டாரு. அடே எங்க அப்பா, என்னடா அம்மா சொன்னது கரெக்ட் தான், என் மனசுக்குள்ள இருந்து அம்மா சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கிருஷ்ணா பார்த்துப்பானா. அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. எனக்கு செம்ம ஹாப்பி பாருங்க, என் ஹஸ்பண்டுக்கு ஒரு டூரை கிரியேட் பண்ணி கொடுத்து என் ஹஸ்பண்ட் வாயாலேயே சொல்றாரு நீ போயிட்டு வந்துருன்ட்டு. ஸோ நானும் என்ன பண்ணிட்டேன், சாட்டர்டே சண்டே வந்து ஆசிரமம் போயிட்டு நல்ல செம்மையா நிறைய தரிசனம் கிடைச்சிச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. நல்லபடியா தரிசனம்லாம் முடிச்சுட்டு என்னுடைய சத்சங்கம் டைம்ல வந்துட்டு நான் என்ன பண்ணேன், அம்மா கிட்ட போயிட்டு முதல்ல சத்சங்கத்துல 2 முத்தம் கொடுப்பாங்க. நான் வீட்டுல இருக்கும்போதே சொன்னேன், அம்மா நீ எனக்கு முத்தம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் நான் வந்து உன்கிட்ட முத்தம் கேட்டுருவேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா 100% முத்தம் கொடுப்பாங்க சத்சங்கம் பண்றவங்களுக்கு. அம்மா கிஸ் பண்ணுவாங்க. முதல்ல வந்துட்டு அம்மா ஹக் பண்ணி ஒரு கிஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சத்சங்கம் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது கிஸ் பண்ணுவாங்க.
ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணேன், முதல் கிஸ் வாங்குறதுக்காக நான் போறேன். அம்மா என்னை ஹக் பண்றாங்க, என்ன கிஸ் பண்ணவே இல்லை, என்னை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கா. ஏன்னா நான் தானே சொன்னேன், நான் கேட்பேன், நீ கொடுக்கலன்னா நான் கேட்பேன். அதை அம்மாக்கு ஆசை பாருங்க, நான் கேட்கணுமா. நான் என்ன பண்ணேன், அம்மா கிஸ் கொடு, அதான் கிஸ் கொடுப்பேன்ல, முத்தம் கூட. நான் எத்தனை நாள் காஞ்சி போய் கிடக்குறேன், 3 வருஷமாவது உங்ககிட்ட கிஸ் வாங்கி. முதல் முதல்ல கிஸ் வாங்கினேன், வந்த புதுசுல வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு கிஸ்ஸே நீ பண்ணல, நானே இந்த கிஸ்ஸுக்காக தான் நான் வந்து சத்சங்கே பண்றேன் அப்படின்ற நிலைமையில தான் நான் இருந்தேனே. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அம்மா கிட்ட கேட்டேனே, அம்மா சிரிச்சுக்கிட்டே முத்தம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கீழே வந்தேன், சத்சங்கம் கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் கிஸ் வாங்கினோடனே அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மா நீ தான் பேசணும், எனக்கு பேசவே தெரியாது, உனக்கு தான் தெரியுமே, நீ தான் பேசணும்னு நான் சொன்னேன். உடனே நான் உண்மையாவே நல்லா பேசினேன். பேசி இருக்கும்போது அது சிரிப்பு, நல்ல சிரிப்பு, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் பேசினது கேட்டு வந்து எல்லாருமே அசந்து போயிட்டேன்னு சொன்னாங்க. நல்லபடியா சத்சங் முடிச்சேன். அந்த சத்சங்கம் வந்துட்டு நான் எப்படி பேசினேன் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோவாகவே நான் வந்து என்னோட வாய்ஸ்ல நான் திரும்ப உங்களுக்கு போட்டு விடுறேன். நான் என்னெல்லாம் பேசினேன்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். ஆல்ரெடி நம்ம வந்து சேனல்ல நான் உங்களுக்கு பதிவு வெளியிட்டது தான் நான் வந்து சத்சங்கில் பேசியிருந்தேன். நான் பேசி முடிச்சு கீழே வந்ததுக்கு அப்புறம் நிறைய பாராட்டுக்கள், அவ்வளோ பேர் சூப்பரா பேசுனீங்க, எங்களுக்கு திரும்ப வந்து பக்தி கிடைச்ச மாதிரி இருந்தது. அவங்க சொன்னது அந்த பாராட்டு எல்லாமே வந்துட்டு அம்மா கொடுத்ததுதான். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க பாராட்டுறாங்க அப்படின்னா ஒரே கமெண்ட்டை நிறைய பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நல்லா இருந்ததுங்க, சூப்பரா இருந்ததுங்க. பட் ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமா சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் வாயிலிருந்து வித்தியாசங்கள். அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து அவங்க பாராட்டல, அம்மா பாராட்டுறாங்க, அவங்களுக்குள்ள புகுந்து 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 அம்மா பாராட்டுறாங்கன்ட்டு. அப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, ஸ்டேஜ்ல இருந்து என்ன கூப்பிடுறாங்க, வா வா வான்ட்டு. அம்மா கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வா. ஏன்னா அம்மா தான் அசந்து போயிட்டாளே. நான் தான் சத்சங் பேசி முடிச்சோன்னே லாஸ்டா ஒரு பாட்டு பாடினேன். அம்மாவின் பாதத்திற்கே சமர்ப்பணம். எனக்கு கிருஷ்ணன் மீது அந்த காதல் வந்து மகாபாரதம் பார்த்ததுனாலதான் எனக்கு அம்மா வந்து அந்த காதலை எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாடல் இருக்கு இல்லையா, அகிலம் போற்றும் பாரதம் இது இணையில்லாமா காவியம், தர்ம அதர்ம வழியினிலே நன்மை தீமைக்கு இடையினிலே விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமா, சக்தியையும் பக்தியையும் ஜென்மத்தின் முக்தியையும் அகிலம் போற்றிடும் அற்புத காவியம், கிருஷ்ணரின் மகிமையும் கீதையின் பெருமையும் ஒன்றாக சங்கமிக்கும் புண்ணிய காவியம் மகாபாரத மகாபாரத.
அவ்வளவுதான், amma ஃபிளாட். ஒரு நிமிஷம் தர்ஷன் கொடுத்துட்டு இருந்தவங்க ஸ்டாப் பண்ணி amma பார்த்தாங்க. எல்லாரும் சொன்னாங்க amma உன்னையே பார்த்தாங்கன்ட்டு. ஸோ அந்த பாட்டு முடிஞ்ச உடனே நான் நேராக amma கிட்ட போனேன். amma கிட்ட போயிட்டு நான் என்ன தெரியுமா சொன்னேன்? amma நீங்க தான்மா பேசுனீங்க, amma நீங்க தான் பேசுனீங்க, நீங்க தான் பேசுனீங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னு. ஏமா நீ தாம்மா பேசுனீங்க? ஏன்னா நான் ஸ்டேஜ்ல வந்து உட்கார்ந்த உடனே amma சிக்னல் காட்டினாங்க, நான் பாத்துக்கிறேன் நீ கவலைப்படாத amma பேசிட்டுன்னு சொன்னாங்க. என்கிட்ட கையை காட்டி ஒரு தம் காட்டி amma சொன்னாங்க, நான் பாத்துக்கிறேன் நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப amma தானே பேசினாங்க, அதனாலதான் அது அந்த சத்சங்கம் வந்துட்டு அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு. ஸோ நான் முடிச்சதுக்கு அப்புறம் நேரா amma கிட்ட போய், amma நீங்க தாம்மா பேசுனீங்கன்னு. அப்படியா அப்படின்னாங்க. amma இந்த பிச்சை போட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா, amma எனக்கு இன்னும் பக்தி பிச்சை போடுங்கம்மா, எனக்கு இன்னும் பக்தி பிச்சை வேணுமான்னு கேட்டேன். உடனே amma என்னை ஹக் பண்ணி எப்பவும் போல என்ன செல்ல பிள்ளை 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 அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு amma எனக்கு ஒரு award கொடுத்தாங்க. என்னன்னா amma வந்து எல்லாருக்கும் வந்துட்டு பிரேஸ்லெட், அதாவது இந்த மாதிரி யாருக்காவது amma கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பக்கத்துல பிரேஸ்லெட்ஸ்ல வச்சிருப்பாங்க. அந்த பிரேஸ்லெட்ல இருந்து ஒரு பிரேஸ்லெட்டை எடுத்து எனக்கு amma போட்டு விட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு புரியவே இல்லை. amma எனக்கு பிரேஸ்லெட் போடுறாங்க, எனக்கு தெரியவே இல்லை. நான் பாட்டுக்கு amma கிட்ட பேசிட்டே இருக்கேன். எல்லாரும் சொல்ல கையை நீட்டு கையை நீட்டு. என் கையில 2 லெட்டர் வேற இருந்துச்சு, அம்மாவுடைய டிவோட்டிஸ் வந்து கொடுத்தது. நான் என்ன பண்ணேன், அதுக்காக தான் சொல்றாங்க போயிட்டு நம்ம இது amma கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ராங்கா அதை கையிலே வச்சுட்டு இருந்தேன். சொல்லிட்டு இந்த கையை நீட்டு கையை நீட்டுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் பார்த்தா amma வந்து பிரேஸ்லெட் தேடுறாங்க. எனக்கு பிடிச்ச பிரேஸ்லெட் எடுக்கிறாங்க amma. அம்மாக்கு தானே தெரியும் எனக்கு என்ன பிடிக்கும்ட்டு. எனக்கு வந்து ரெட் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாருங்க கரெக்டா அதுல அத்தனை கலர் இருக்கு. amma எனக்கு ரெட் எடுக்கிறாங்க. ரெட் எடுத்து கையை காட்டணும்னு எனக்கு செம்ம ஷாக்கு. amma எனக்கா, amma எனக்கு பிரேஸ்லெட் போட்டு விடுறியான்னு கேட்டேன். amma தேங்க்ஸ்மா அப்படின்னு, நல்லா பேசின நீ, நல்லா பேசின நல்லா பேசின அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் amma பக்கத்துல ஒரு 2 நிமிஷம் என்னை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கீழே வந்தேன். கீழே வந்த உடனே உண்மையா சொல்லணும்னா அவ்வளோ பேர் போற அந்த சத்சங் யாரெல்லாம் கேட்டாங்களோ, அதாவது லாங்குவேஜே தெரியாதவங்க இருப்பாங்கல்ல, இங்கிலீஷ்காரவங்க இருப்பாங்க, பிரெஞ்சு பேசுறவங்க இருப்பாங்க, எல்லாருமே ஒருத்தர் விடாம எல்லாரும் வந்து அந்த, ஏன்னா ரீட் பண்ணிருப்பாங்க இல்லையா, நான் பேசுனதை வந்து ரீட் பண்ணிருப்பாங்க. சொன்னாங்க எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்ட்டு. அதுல ஒருத்தவங்க சொன்னாங்க, எங்களுக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சு. அப்ப நான் எப்படி பேசியிருப்பேன்னு பாருங்க. நிறைய கமெண்ட்ஸ். அதை வந்து நான் வந்து சொல்ல ரொம்ப பெருமையா சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, நான் உங்களுக்கு சாதாரணமா சொல்லிடுறேன். ஏன்னா அந்த பெருமை நம்மளுக்கு வந்துடக்கூடாதுல்ல. அதனால இது எல்லாமே நான் அம்மாவுடைய பாதத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். amma வந்து இன்னைக்கு award வாங்கும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அம்மாக்கு award கொடுத்தாங்க இல்லையா, ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒரு award நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதுல அவங்க மட்டும் காரணம் கிடையாதான், பேக்ல அத்தனை பேர் இருந்திருப்பாங்களாம். அந்த award வாங்குறதுக்கு காரணத்துக்கு அத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு டைரக்டர் வந்து ஒரு சினிமாக்கு award வாங்குறாரு அப்படின்னா அந்த சினிமால நடிச்சவங்கல இருந்து, டெக்னீஷியன்ஸ்ல இருந்து, பின்னாடி வந்து அவங்களுக்காக உழைச்சவங்கல இருந்து, பாடல் ஆசிரியர், மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், வாய்ஸ் டப்பிங்க்கு கொடுத்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே அதை பார்த்த ஆடியன்ஸ் கூட அவங்க பார்த்ததுனால தானே அது சக்சஸ் ஆச்சு. எல்லாருக்குமே அந்த பெனிஃபிட் போய் சேருமா. ஸோ இந்த அவார்டை அந்த மாதிரி எல்லாருக்குமே நான் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரேஸ்லெட் வந்து எனக்கு award. அந்த award வந்து நான் உங்க எல்லாருக்குமே நான் வந்து ஷேர் பண்றேன். அந்த award வந்து உங்களால தான் எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ இந்த அவார்டுக்கு சொந்தக்காரவங்க நீங்க எல்லாருமே, இந்த பிரேஸ்லெட்டுக்கு சொந்தக்காரவங்க நீங்க எல்லாருமே. ஏன்னா அம்மா பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். அம்மா தானே எங்களுடைய குரு. அப்ப அம்மாவுக்கு கிடைச்ச அவார்டை வந்து அம்மா வந்து மைக்கை போட்டு சொல்றாங்க, இதுக்கு இந்த அவார்டை வந்து நான் எல்லாருக்கும் சமர்ப்பிக்கின்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணு விடாம அப்படியே நுணுக்கங்களை கூட சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த பிரேஸ்லெட் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா என்னை பெத்தெடுத்த என்னுடைய தாய் தந்தையர், என்னை வளர்த்த என்னுடைய டீச்சர்ஸ், எனக்கு அறிவை சொல்லிக் கொடுத்த என்னுடைய குரு, உள்ளுக்குள்ள புகுந்து எனக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துக்கிற என்னுடைய கிருஷ்ணர், என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ், என் ஹஸ்பண்ட், இங்க விட்ட என்னோட ஹஸ்பண்ட், என்னோட சேனலை பார்த்து எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்த நீங்களே என்கரேஜ் பண்ணதுனால தானே எனக்கு பேச்சு திறமையே வந்துச்சு. நான் பேசும்போதே டிஸ்கரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு பேச்சு திறமை வந்திருக்காது இல்லையா? என்னை தூக்கி விட்ட நீங்க, ஆசிரமத்தில் இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், சத்சங் பண்ணுன்னு சொன்ன என்னுடைய ஃப்ரெண்டு, நான் சத்சங் கேட்ட உடனே நீ சூப்பரா இருக்குன்னு என்கரேஜ் பண்ண அந்த சுவாமிஜிஸ், என்னோட நான் பேசின விஷயங்களை வந்து மற்ற எல்லா லாங்குவேஜும் டிரான்ஸ்லேட் பண்ண அந்த சுவாமிஜிஸ் எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். நிறைய பேர் நான் மிஸ் பண்ணியிருப்பேன், ஏன்னா அவ்வளவு நுணுக்கங்களான பீப்புள்ஸ் இதுல இருக்கீங்க. ஸோ நான் வாங்கின இந்த பிரேஸ்லெட் அவார்டை வந்து உங்க எல்லாருக்குமே நான் சமர்ப்பிக்கின்றேன். ரொம்ப நன்றி. நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். இதே மாதிரி நிறைய டிவைன் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி டிவைன் சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை நீங்களும் சந்தோஷமா வாழணும். அந்த சத்சங்கம் என்னன்றதை நான் சொல்றேன். ஓகே, கண்டிப்பா அது வந்து விரைவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.